இனி உள்ள இந்த உலகத்துல நம்ம வெற்றி அடைவதற்கு மிக தேவையான ஒன்று என்ன அப்படின்னா மனபலம் தாங்க தேவை. வேற எல்லாமே இந்த உலகத்துல இப்பொழுது கொஞ்சம் ஈஸியா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அது கிடைச்சிரும். இனி வருகிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். ரொம்ப தேவையானது என்ன அப்படின்னா, இன்றைக்கும் இந்த ஜெபத்துல நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. இன்னைக்கு நீங்க சாப்பிட்டீங்களான்னா நான் சாப்பிட்டேன் பாஸ்டர். நீங்க நல்லா உடுத்துனீங்களான்னு கேட்டா கண்டிப்பா நான் உடுத்தினேன் பாஸ்டர். இன்னும் போடுறதுக்கு 3 நாள் ட்ரெஸ் இருக்கு எனக்கு. ஆனா எல்லாம் இருக்குது. ஆனா எனக்கு என்ன மட்டும் இல்லை அப்படின்னா, எனக்கு மனசுல பலனே இல்லை பாஸ்டர். என்னால தாங்க முடியல, எனக்கு தாங்கிறதுக்கு பலன் இல்லை. அவங்க ஒரு வார்த்தை சொன்னா நான் சுருண்டுறேன். அவங்க ஒரு திட்டு திட்டுனா அவ்வளவுதான், என் வாழ்க்கையே வெறுத்து போயிருது. நான் ஏன் வாழணும், ஏன் வாழணும்? அப்படிப்பட்ட நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள எழும்புமே. ஆனால் நான் நம்புறேன் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள என்ன இல்லை அப்படின்னா, மனசுல சுத்தமா உங்களுக்கு என்ன இல்லைன்னா பலனே இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, சங்கீதக்காரனாகிய தாவீது அவ்வளோ போராட்டத்திலையும் அவன் மனசு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இரும்பு மாதிரி இருந்துச்சு. மனபலம் உள்ளவன். அவனை ஒரு நாட்டினுடைய ராஜா துரத்தி கொண்டே வருகிறான், துரத்தி கொண்டே வருகிறான். சிங்கங்களுடைய கெபியிலே படுக்கிறான். அந்நிய நாட்டு ராஜாவுக்கு கீழே அடைக்கலம் பெறான். அவனுக்கு அவ்வளவு போராட்டங்கள் வந்தோம். ஆனா எதை மட்டும் அவன் விடல அப்படின்னா தன்னுடைய மனபலன் மட்டும் குறையவே இல்லை. கோலியாத்திற்கு முன்பாக போய் நிற்கும் போது அந்த கோலியாத்தை ஜெயிக்க பண்ணது அவனுடைய கூழாங்கல் அல்ல, ஆண்டவருடைய பெரிய கிருபை. அதற்கு மேலாக நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அத்தனை பேர் கோலியாத்தை பார்த்து பயந்து போய் இருக்கும் போது தாவீது மட்டும் அவனுக்கு முன்னாடி மனபலத்தோட, என் கர்த்தர் என் கூட இருக்காரியா, ஒரு நாள் சிங்கத்தினுடைய கைக்கு என்னை தப்புவித்தார், கரடியினுடைய கைக்கு என்னை தப்புவித்தார். இந்த மனுஷன், அதுவும் இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கு கர்த்தர் என்னை தப்புவிக்க மாட்டாரா, நான் போவேன் அப்படின்ற அந்த மனபலம் வேதம் சொல்லுது, அங்கே நிற்கிற எல்லாரை விட அவனை மேன்மையாளனாய் மாற்றினது. ஆமேன் சொல்லுங்கள். இந்த ஊழியத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளே, வந்த சோதனை, வந்த மிரட்டல்கள், வந்த பயமுறுத்தல்கள், சத்துருவால் வந்த போராட்டங்கள் சாதாரணமானதே அல்ல. அதான் ஒரு 6 வருடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்திற்கு நான் போவேன். அந்த பிரசங்கத்துக்கு காலையில எழும்பும் போது அவ்வளவு போராட்டம், அவ்வளவு சரீரத்துல பலவீனம். வீட்டிலிருந்து செவத்துல கையை வச்சு அப்படியே புடிச்சிட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன். நான் தான் அன்னைக்கு பிரசங்கம் பண்ணணும். கைத்தாங்கலா போறேன். போயிட்டு பலிபீடத்துல நின்று என் 2 கையையும் பலிபீடத்துல புடிச்சு 2.5 மணி நேரம் ஆராதனை முடிகிற வரைக்கும் பலிபீடத்தினுடைய புடியில தான் நான் நின்னேன். ஆனா பிரசங்கம் பண்ணிட்டேன், பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், பாட்டு பாடிட்டு இருக்கிறேன். அப்போ நான் நம்புறேன், இந்த ஊழியத்திற்கு விரோதமாய் எனக்கு வைக்கப்பட்ட முதல் போராட்டம் என்ன அப்படின்னா, என் மனசை கெடுக்கிறதாங்க. என் மனசுல பயத்தை கொடுத்து, மனசுல சோர்வை கொடுத்து. ஆனா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல இன்னைக்கு கூட எப்படி கெஞ்சுறேன் அப்படின்னா, சின்ன வயசா இருந்தாலும் பெரிய வயசா இருந்தாலும் என் மனசுல மட்டும் பலத்தை கொடுங்கப்பா. சத்துருவை நான் ஜெயிப்பேன், போராட்டங்களை நான் ஜெயிப்பேன், எதிரியை நான் ஜெயிப்பேன், பண கஷ்டங்களை நான் ஜெயிப்பேன். என் வாழ்க்கையில எது வந்தாலும் மன பலன் மட்டும் எனக்கு இருக்குமானால் நான் எல்லாவற்றையும் ஜெயிக்க என்னாலே முடியும். அந்த மனபலத்தை கர்த்தர் எனக்கு தரவல்லவராயிருக்கிறார். அதான் யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். சோ எவ்வளவு பெரிய மன பலன் பாருங்க. இன்னும் நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதத்திலே வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்லுது, என் சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கிறது. அப்படின்னா அவன் சரீரத்துல ஒரு கொடுமையான வியாதி, என்ன வியாதின்னு சொல்லப்படல, அந்த வியாதி அவனை அடிக்கடி கஷ்டப்படுத்துது. அவ்வளவு வியாதியின் மத்தியிலையும் அப்போஸ்தலர் எல்லாரை பார்க்கிலும் முதன்மையானவனாய் பெரிய ஊழியத்தை செய்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமோ இவை ஒன்றும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயத்திருக்கிறேன் என்கிற அந்த மனபலந்தாங்க காரணம். அந்த மனபலந்தான் காரணம். தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, சிங்க கெபிக்குள்ள போடுவோம்னு சொல்லி கையெழுத்து வைக்கப்படுகிறது. கூட வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் உனக்கு நீ 2 நாள் தான் இருக்கு, உனக்கு நீ 1 நாள் தான் இருக்குது அப்படின்னு அவனை மிரட்டிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த சிங்க கெபிக்குள்ள போகும்போது தானியேல் பயப்படாததற்கு காரணம் நான் நம்புறேன், ஆண்டவர் கொடுத்த மன பலம் தாங்க காரணம். அக்கினி சூளை 7 மடங்கு அப்படியே பற்றி எரியுது. ஆனா அந்த அக்கினி சூளைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ எதுக்கும் கவலைப்படாம நாங்க ஆண்டவரை தவிர வேற யாரையும் கையெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதற்கு காரணம் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த மன பலம்தான் காரணம். அந்த மன பலத்தை கர்த்தர் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தினுடைய 5வது நாள் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறார். உங்க பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கிறார். உனக்கு முன்பாக இருக்கிற அக்கினியை நீங்கள் தாண்ட போகிறீர்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற தண்ணீரை நீங்கள் தாண்ட போகிறீர்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சிங்க கெபிகளை நீங்கள் தாண்ட போகிறீர்கள். சத்தமாய் ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து கர்த்தருடைய பலன் இப்பொழுது இறங்கி வரும். அந்த மன பலத்தை கர்த்தர் தருவார். ஓ, எவ்வளவு பெரிய போராட்டத்தையும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எங்க ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணுகிற அந்த மனபலன் எனக்கு வேண்டும். உங்களை சந்திக்கிற வரைக்கும், பரலோக ராஜ்யத்திற்கு வருகிற வரைக்கும், சொல்லுங்க, வருகிற வரைக்கும். எஸ் எஸ், கர்த்தர் இன்னைக்கு ஒரு புது பலத்தை தரப்போறாரு. நீங்க அந்த காரியத்தை இனி தைரியமாய் செய்ய போறீங்க. ஹல்லேலூயா. இனி பயந்திருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்காது. கர்த்தர் மனசுல ஒரு பெரிய திடனை கர்த்தர் தரப்போகிறார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சிங்கக்கேபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். அக்கினியில் நடந்தே பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவா. பாடுவோம். சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவா. அவரே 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 என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவா. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவா. ஹalleluya. இந்த ஜெபத்தை நீங்க மறந்துடவே கூடாது. இந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள வர்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர்ட்ட அதான் என்னுடைய 40 ஜெப குறிப்புல ஒரு ஜெப குறிப்பு எழுதி வைத்திருக்கிறேன். ஆண்டவரே என்ன இரும்பு மனுஷனா மாத்தும். என்ன எப்படி மாத்தும்? இரும்பு மனுஷனா மாத்தும். உங்களுக்கு தெரியாத ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில மிரட்டல்களை எல்லாம் வந்து அவ்வளவுதான். அந்த மிரட்டல்களை எல்லாம் கேட்டால் அவ்வளோ நம்மளா உயிரோடயே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மிரட்டல்கள் இருக்கிற இடம் தான் இந்த இடம். ஆனாலும் அந்த என்னுடைய வாழ்க்கையை பார்த்தா ரொம்ப பயந்தான் கொள்ளி. ஆனால் நான் நம்புறேன், கர்த்தர் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் மனபலத்தை கர்த்தர் தர்றார். எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த ஜெபத்துல யாரோ ஒருத்தர் மன பலவீனமா வந்திருக்கலாம். பாஸ்டர், இந்த ஜெப குறிப்பு யாருக்கு தேவையோ இல்லையோ, எனக்கு மட்டும்தான் பாஸ்டர் தேவை. எங்க அப்பா இருக்கும்போது நான் ரொம்ப பலனா இருந்தேன், எங்க அம்மா இருக்கும்போது நான் ரொம்ப பலனா இருந்தேன். ஆனா அவங்க என்னை விட்டு போனதுல இருந்து எனக்கு பலனே இல்லை பாஸ்டர். என் மனசுல சுத்தமா பலன் இல்லை, நம்பிக்கையே இல்லாம தான் நான் வாழ்றேன். ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து தான் வாழ்கிறேன். என் எதிர்காலத்தை குறித்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் மனசு இப்படியே பயப்பட்டா, நான் இவ்வளோ பலவீனமானவனா இருந்தா நான் என்ன செய்வேன் அப்படின்ற ஆயிரக்கணக்கான கேள்விக்குள்ளிக்குள் உங்களுக்குள்ள எழும்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் மட்டும் உங்களுக்கு மன பலத்தை தருவாரே ஆனால் எவ்வளோ பெரிய மனிதன் வந்து நின்னாலும் இனி நீங்க பயப்படவே மாட்டீங்க தெரியுமா?
ஆமென். இதற்கு முன்பாக இருந்த பலன் எனக்கு கிடைச்சா கூட பரவாயில்லன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப பலன் கொடுத்தார் அப்படின்னா இதற்கு முன்னாடி இருந்தது மாதிரி இல்ல, அதை விட பல மடங்கு அதிகமாய். எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும், எவ்வளோ பெரிய மனிதர்கள் வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உங்க இருதயம் அசையவே அசையாது. ஓ, நீதிமானுடைய இருதயம் சிங்கத்தை போல தைரியமா இருக்கும், அவனுடைய இருதயம் அசையாது. ஹல்லேலூயா. அப்போ அந்த மனபலத்தை யார் தான் தர முடியும் அப்படின்னா கர்த்தரே தருவார். கர்த்தரே. இதற்கு டாக்டர்கிட்ட மருந்து இல்லை. யாரும் நமக்கு மருந்து கொடுத்து நம்முடைய மனபலத்தை அதிகப்படுத்த முடியாது. நமக்கு கவுன்சிலிங் கொடுத்து நம்முடைய மனபலத்தை அதிகப்படுத்த முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புறேன், மனபலத்தை யார் தான் தர முடியும்னா கர்த்தர் ஒருத்தர் தாங்க தர முடியும். தான் கடந்த அந்த முழங்கால் யுத்தத்தினுடைய ஜெபத்தினுடைய முதல் நாள் ஒரு வாலிப தம்பி சென்னையிலிருந்து இங்கே வந்தார் இந்த ஜெபத்தில் அட்டன் பண்றதுக்கு. அப்போ அவர் அட்டன் பண்ண வரும்போது அவருடைய மனம் ரொம்ப பலவீனப்பட்டிருந்துச்சு. எனக்கு எல்லாமே இருக்கு பாஸ்டர், ஆனால் மனசுல மட்டும் எனக்கு பலன் இல்லை. எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தாங்க முடியுமான்னு அப்படி நான் ரொம்ப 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 கஷ்டப்படுறேன். இதனால எனக்கு தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. எனக்கு மனசுல சுத்தமா வாழ்வேன்ற நம்பிக்கை என்னை விட்டு போயிருச்சு. ஆனா அந்த முதல் நாள் ஜெபத்திலேயே ஆண்டவர் அந்த வாலிப தம்பியை தொட்டாரு. கர்த்தர் அவனை பலப்படுத்தினாரு. போகும்போது அவன் என்ன சொல்லிட்டு போனான் அப்படின்னா, இப்ப 10 ஆளுடைய பலத்துல இருந்து இங்க திரும்பி போறேன்னு. 10 ஆளுடைய, நான் பலவீனப்பட்டு வந்தேன், இப்ப 10 பேருடைய பலன் எனக்கு கிடைச்சிருக்கு ஃபாதர், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு விசுவாசத்தோட அந்த பலன் நான் இந்த ஜெபத்துல அட்டன் பண்ண நமக்கு எல்லாருக்கும் கிடைக்காதா? ஆமேன்னு சொல்லுங்க. பரிசுத்தவான்களை கர்த்தர் எப்படிதான் வச்சிருந்தாருன்னா பலத்தோடையே வைத்திருந்தார். ஆமேன்.